அனைவருக்கும் வணக்கம். TNPSC Group two மற்றும் Group four ஆகிய போட்டித் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்கள் அனைவருக்கும் உதவும் வகையில் நம்ம ஏற்கனவே டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி பற்றி வீடியோ கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, யூனிட் த்ரீ வரலாறுல ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு, தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டத்தில் வ உ சிதம்பரனார் ஆற்றிய பெருந்தொண்டை பற்றி தான் இங்கே நம்ம பார்க்க போகிறோம். மேக்ஸிமம் இதில் மூணு கேள்விகள் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வரும். கண்டிப்பாக அவர் பெற்ற சிறை தண்டனை பற்றியோ, அப்படி இல்லைன்னா அவர் தொடங்கி வச்ச சுதே சுதேசி நாவாய் சங்கம் அதை பற்றியோ கேள்விகள் வரும். வ உ சிதம்பரனார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தென்னாட்டு திலகர், தமிழ்நாட்டு திலகர் என அன்போடு அழைக்கப்பட்டார். ஏன் அவர் அழைக்கப்படுறார் அப்படின்னா, ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தஞ்சு இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு பம்பாயில் கூடுது டிசம்பர் இருபத்தெட்டாம் தேதி. இந்திய விடுதலைக்காக ஈடுபடணும் அப்படின்னு அதில் கொள்கை முடிவெடுக்கப்படுது. அதன் தொடர்ச்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு சூரத் மாநாடு, இங்கே தான் இந்திய விடுதலைக்காக போராட வேண்டிய இரண்டு குழுக்களாக பிரிக்கப்படுது. ஒன்று மிதவாதிகள், இன்னொன்று தீவிரவாதிகள். மிதவாதிகளுக்கு தலைவராக கோபாலகிருஷ்ண கோகலே செயல்படுறாங்க. தீவிரவாதத்தின் தலைவராக பாலகங்காதர திலகர் செயல்படுறாரு. திலகரின் அந்த ஒரு உந்துதல் காரணமாக தான், அதாவது இவரோட குருவாக யாரை ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா பாலகங்காதர திலகரை. அதனால தான் இவர் தமிழ்நாட்டின் திலகர் அல்லது தென்னிந்தியாவின் திலகர் என அன்போடு அழைக்கப்படுகிறார் வ உ சிதம்பரனார். ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு. இதில் எயிட்டி பர்சன்ட் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம புக்கை விட்டு வெளியே போயிருக்கோம். மீதி இருக்க டுவெண்ட்டி பர்சன்ட் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டுவெல்த்து புரட்சிவாதம் அப்படின்ற ஒரு தலைப்பில் தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டத்தில் வ உ சிதம்பரனார் தொடங்கிய சுதேசி நாவாய் சங்கத்தை பற்றி தான் கொஸ்டின்ஸ்கள் இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கேள்வி உறுதியாக வரும். இப்போ கொஸ்டின்ஸ்குள்ளே போயிடுவோம் வ உ சி பற்றி. முதல் கேள்வி, வ உ சிதம்பரனார் எங்கு எந்த ஆண்டு பிறந்தார்? வ உ சிதம்பரனார் எந்த ஆண்டு எங்கு பிறந்தார்? செப்டம்பர் அஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு ஒட்டப்பிடாரம், தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரத்தில் தான் பிறக்கிறாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு செப்டம்பர் அஞ்சு. முதல் கேள்வி அதான். கேள்வி நம்பர் ரெண்டு, வ உ சிதம்பரனாரின் பெற்றோர் பெயர் என்ன? உலகநாதன் பிள்ளை மற்றும் பார்வதி அம்மையார். வ உ வ உ சிதம்பரனாரின் பெற்றோர் பெயர் என்ன அப்படின்னா உலகநாத பிள்ளை மற்றும் பார்வதி அம்மையார். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு செப்டம்பர் அஞ்சு ஆசிரியர் தினம், ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. அடுத்த கேள்வி, வ உ சி அடிப்படை கல்வியையும் உயர்நிலை கல்வியும் எங்கு பயின்றார்? வ உ சிதம்பரனார் அடிப்படை கல்வியை ஒட்டப்பிடாரத்திலையும் உயர்நிலை கல்வியை தூத்துக்குடியிலையும் பயின்றிருக்காங்க. ஒட்டப்பிடாரம் ஒட்டப்பிடாரம் வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்க ஊரில் அடிப்படை கல்வியை பயின்றிருக்காங்க. உயர்நிலை கல்வியை தூத்துக்குடி மாவட்டத்தில் பயின்றிருக்காங்க, தூத்துக்குடியில். வ உ சி சட்ட கல் கல்வியை எங்கு பெற்று எந்த ஆண்டு வக் வழக்கறிஞர் ஆனார்? இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி, ஸ்டேட்மெண்ட்டில் வைக்கலாம். வ உ சிதம்பரம் அவர்கள் சட்ட கல்வியை அந்த சட்ட கல்வியை திருச்சியில் பயின்று ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சில் வழக்கறிஞராக மாறுறாங்க. அப்போ எந்த ஆண்டு வழக்கறிஞர் ஆனார் அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. எங்கே சட்டம் பயின்றார் அப்படின்னா திருச்சி. அப்போ ரெண்டு கேள்வியை சேர்த்து ஒரே கேள்வியாக வச்சுருக்கோம், நல்லா கவனிச்சுக்கணும். அடிப்படை கல்வினா ஒட்டப்பிடாரம், உயர்நிலை கல்வினா தூத்துக்குடி, சட்டக்கல்வினா திருச்சி. எந்த ஆண்டு வக்கீலாக மாறுறாங்க அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. வ உ சிதம்பரனார் யாரால் கவரப்பட்டு எந்த ஆண்டு காங்கிரஸில் இணைந்தார்? ரொம்ப முக்கியமான கேள்வி. பாலகங்காதர திலகர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு, சுதேசி இயக்கம் ஞாபகம் வச்சுக்கணும். வ உ சிதம்பரனார் யாரால் கவரப்பட்டு எந்த ஆண்டு காங்கிரஸ் கட்சியில் இணைந்தார் அப்படின்னா பாலகங்காதர திலகர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு. சுதேசி பண்டகசாலையையும் தர்ம சங்க நெசவு சாலையும் வ உ சிதம்பரனார் எங்கு நிறுவினார்? தூத்துக்குடி. சுதேசி பண்டகசாலையையும் தர்ம சங்க நெசவு சாலையையும் வ உ சிதம்பரனார் எங்கு நிறுவினார்? தூத்துக்குடி. ரொம்ப முக்கியமானது இது. வ உ சிதம்பரனாருக்கு இரட்டை ஆயுள் தண்டனை ஆங்கில அரசு கொடுத்ததின் காரணம் என்ன? வ உ சிதம்பரனாருக்கு ஆங்கில அரசு இரட்டை ஆயுள் தண்டனை கொடுத்துச்சு, அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா வ உ சி அவர்களுடைய பேச்சை கேட்டால் செத்துப்போன பணம் கூட உயிர்த்தலும் விடுதலை வேட்கைக்காக அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கும். அதன் மூலமாகவே நம்ம தெரிஞ்சுக்கலாம் அவங்களுடைய பேச்சு மக்கள்கிட்ட எவ்வளோ விடுதலை வேட்கையை தூண்டி மக்களை போராட வச்சுச்சு அப்படின்னு. அதான் அந்த மொதல் பாயிண்ட்டு. சுதந்திர போராட்ட நடவடிக்கைகளால் எரிச்சல் அடைந்த ஆங்கில அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் ஒன்பதாம் நாள் பிபின் சந்திரபால் விடுதலையை கொண்டாட்டத்தின் போது அரசாங்கத்தை அவமதித்ததாகவும் அரசாங்கத்தை அவமதித்ததாகவும் சுதந்திரத்திற்காக பொதுமக்களை தூண்டியதாகவும் இவர் மேல் வழக்கு பதிவு செய்து இரட்டை ஆயுள் தண்டனை வழங்கியது. ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது இது எப்படி நீங்கள் எடுத்துக்கலாம்னா, சுப்பிரமணிய சிவாவுக்கு உதவி செஞ்சதுக்காகவும் விபின் சந்திரபால் விடுதலையை கொண்டாடினதுக்காகவும் தான் இவருக்கு இரட்டை ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டது. திருநெல்வேலி மாவட்ட செஷன்ஸ் நீதிபதி பின்ஹே அவர் கொடுத்த கூற்று தான் அது. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. இரட்டை ஆயுள் தண்டனைன்றது நாற்பது ஆண்டுகள். கொஸ்டின் வரும், வ உ சி சிறை தண்டனை எத்தனை ஆண்டுகள் அப்படின்னா நாற்பது வருஷம். ஒரு ஆயுள் தண்டனைனா இருபது வருஷம், இது ரெண்டு ஆயுள் தண்டனால நாற்பது வருஷம். அப்போ முக்கியமான காரணம் என்னென்னா விபின் சந்திரபாலோட அந்த விடுதலையை கொண்டாடினது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு மார்ச் ஒம்பது. ரொம்ப ரொம்ப முக்கியம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு மார்ச் ஒம்பது. புரியுதுங்களா? திருப்பி சொல்கிறேன், வ உ சிக்கு இரட்டை ஆயுள் தண்டனை கொடுக்க காரணம் என்ன? கூற்று காரணத்தில் வைப்பாங்க. சுதந்திர போராட்ட நடவடிக்கைகளால் எரிச்சல் அடைந்த ஆங்கில அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் ஒன்பதாம் நாள் பிபின் சந்திரபால் விடுதலையை கொண்டாட்டத்தின் போது அரசாங்கத்தை ஆங்கில அரசாங்கத்தை அவமதித்தற்காகவும் மக்களை சுதந்திரத்துக்காக தூண்டியதாகவும் இவர் மேல் இரட்டை ஆயுள் வழக்கு கொடுத்துருக்கு. அடுத்து வ உ சிதம்பரனாருக்கு இரட்டை ஆயுள் தண்டனை வழங்கிய நீதிபதியின் பெயர் என்ன? திருநெல்வேலி ஜில்லா செஷன்ஸ் நீதிபதியான பின்ஹே. வ உ சி அவர்களுக்கு இரட்டை ஆயுள் தண்டனை வழங்கிய திருநெல்வேலி ஜில்லா செஷன்ஸ் நீதிபதி யார்? பின்ஹே.
ரொம்ப ரொம்ப முக்கியம் கேள்வி, தமிழ் புத்தகத்தில் இருக்கும். கடற்கரையிலே அப்படின்னு ஒரு பாடம் இருக்கும் செகண்ட் டேர்மில், ராபி சேதுப்பிள்ளை எழுதுனது, அதில் இருக்கும். வ உ சிதம்பரனார் எத்தனை ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்றார்? இரட்டை ஆயுள் தண்டனைலாம் நாற்பது வருஷம். இவங்க அந்தமான் சிறைக்கு தான் நாடு கடத்தப்படணுன்றது ஜட்ஜ்மெண்ட்டு. ஒரு சில நிர்வாக காரணங்களுக்காக அவர் வந்து கோயம்புத்தூர் சிறையில் இந்த தண்டனையெல்லாம் அனுபவிக்கணுன்றது பின்னால் மாற்றுவாங்க. அதை பற்றி நான் டீட்டெயிலாக இன்னொரு வீடியோ கொடுக்குறேன். வ உ சிதம்பரனார் எத்தனை ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்றார் அப்படின்னா நாற்பது ஆண்டுகள். வ உ சிதம்பரனார் எந்த சிறையில் இருந்தப்போ செக்கிழுத்தார்? கோவை சிறை. அதான் அந்தமான் போக முடியாமல் கோவை சிறைக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணும் போது. அப்போ வ உ சி சிதம்பரனார் சிறை தண்டனை எந்த சிறைச்சாலையில் இருக்கும்போது செக்கிழுத்தார் அப்படின்னா கோயம்புத்தூர். வ உ சிதம்பரனாரின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு செப்டம்பர் அஞ்சு டேஸில் சிறப்பு அஞ்சல் தலை வெளியிட்டது இந்திய அரசு. அப்போ இந்திய அரசு வ உ சிதம்பரனாரின் பெயரில் அஞ்சல் தலை எப்போ வெளியிட்டதுன்னா செப்டம்பர் அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, நூறு வருஷம் கழிச்சு. இப்போ இந்த நூற்றாண்டு விழா வச்சு நீங்கள் அவரோட பிறந்த டேட்டை சொல்லிடலாம். செப்டம்பர் அஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு, அதோட நூறு கூட்டுங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. அவரோட நூற்றாண்டு விழாவில் தான் அவருக்கு அஞ்சல் தலை வெளியிடப்பட்டது. கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்திய அரசு எந்த ஆண்டு தூத்துக்குடி துறைமுகத்திற்கு வ உ சிதம்பரனார் துறைமுகம் என பெயர் மாற்றம் செய்து சிறப்பு செய்தது? ரெண்டாயிரத்தி பதினொன்று. இந்திய அரசு எந்த ஆண்டு தூத்துக்குடி துறைமுகத்திற்கு வ உ சிதம்பரனார் துறைமுகம் என பெயர் வைத்து சிறப்பு செய்தது? ரெண்டாயிரத்தி பதினொன்று. அஞ்சல் தலை வெளியீடுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. தூத்துக்குடி ஹார்பருக்கு இவரோட பேர் வச்சது ரெண்டாயிரத்தி பதினொன்று. வ உ சிதம்பரனார் எந்த ஆண்டு சுதேசி நாவாய் சங்கத்தை தொடங்கினார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு அக்டோபர் பதினாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு அக்டோபர் பதினாறு வ உ சிதம்பரனார் சுதேசி நாவாய் சங்கத்தை தொடங்கினார். அதன் தலைவராக பாண்டித்துரையார், செயலாளராக வ உ சிதம்பரனார் இருந்தாங்க. அப்போ சுதேசி நாவாய் சங்கத்தின் தலைவர் யார்? ஆன்லைன் கேள்வி வரும். சுதேசி நாவாய் சங்கத்தை தொடங்கி வச்சது வ உ சி அவர்கள் தான். ஓகேங்களா? அதோட தலைவராக யார் இருந்திருக்கானா பாண்டித்துரையார். அதோட செயலாளர் தான் யார்? செக்ரட்டரி தான் யார்? வ உ சிதம்பரனார். ரொம்ப முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டு. அக்டோபர் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. வ உ சி வாங்கிய இரண்டு கப்பல்களின் பெயர் என்ன? S S Gallia, S S Lava. S S Gallia, S S Lavo, இந்த ரெண்டு கப்பல் தான் வ உ சி அவர்கள் வாங்கியது. ரொம்ப முக்கியமான இது ரெண்டுமே, எஸ்எஸ் காலியா, எஸ்எஸ் லாவோ ரெண்டு கப்பல். வ உ சிதம்பரனாரின் சுதேசி நாவாய் சங்கத்தின் கப்பல்கள் டேஸ் முதல் டேஸ் வரை இயக்கப்பட்டது. எஸ்எஸ் காலியாவும் எஸ்எஸ் லாவோவும் எங்கிருந்து எங்கு இறக்கப்பட்டது? ரொம்ப முக்கியமான கேள்வி. அப்போ மக்கள் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக தூத்துக்குடியிலிருந்து கொழும்பு வரை இயக்கப்பட்டது. கலிலியோ லாவான்ற ரெண்டு கப்பல் எங்கிருந்து எங்கே இயக்கப்பட்டது அப்படின்னா தூத்துக்குடி முதல் கொழும்பு வரை. ரொம்ப முக்கியமான கேள்வி, தூத்துக்குடி முதல் கொழும்பு வரை. கேள்வி நம்பர் பதினாறு. வ உ சிதம்பரனார் எழுதிய நூல்கள் எவை? மெய்யறிவு, மெய்யறம். வ உ சி அவர்கள் எழுதிய நூல்கள் எவைனா மெய்யறிவு, மெய்யறம். நீங்கள் ஏழாம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் தமிழில் இருக்கும் தொல்காப்பியம் படித்து என் தொல்லையெல்லாம் மறந்தேன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் வரும். அதில் இருக்கும் இந்த இந்த பாயிண்டெல்லாம் நான் கொடுக்குற பாயிண்டெல்லாம். வ உ சிதம்பரனார் எழுதிய நூல்கள் எவைனா மெய்யறிவு, மெய்யறம். அவரோட கப்பல்கள் எங்கிருந்து எங்கே இயக்கப்பட்டனா தூத்துக்குடி டு கொழும்பு. விவேக பானு, இந்து நேசன் ஆகிய இதழ்களின் ஆசிரியராக விளங்கியவர் யார்? வ உ சிதம்பரனார். விவேக பானு, இந்து நேசன் ஆகிய இதழ்களின் ஆசிரியராக விளங்கியவர் வ உ சிதம்பரனார். தென்னாட்டு திலகர் என அழைக்கப்பட்டவர் வ உ சிதம்பரனார். தென்னாட்டு திலகர் என அழைக்கப்பட்டவர் வ உ சிதம்பரனார். கப்பலோட்டிய தமிழன் என்றும் செக்கிழுத்த செம்மல் என்றும் அழைக்கப்பட்டவர் வ உ சிதம்பரனார். கப்பலோட்டிய தமிழன் என்றும் செக்கிழுத்த செம்மல் என்றும் அழைக்கப்பட்டவர் வ உ சிதம்பரனார். தமிழ்நாட்டு திலகர் என அழைக்கப்பட்டவர் வ உ சிதம்பரனார். வ உ சி அவர்கள் தமிழ்நாட்டின் திலகர். வ உ சிதம்பரனார் எந்த நாள் எந்த ஆண்டு இயற்கை எய்தினார்? நவம்பர் பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. இயற்கை எய்திய வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு நவம்பர் பதினெட்டு. ரொம்ப முக்கியம். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டில் பிறப்பு செப்டம்பர் அஞ்சு, இறப்பு நவம்பர் பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. வ உ சிதம்பரனார் சுதேசி நீராவி கப்பல் கம்பெனியை டேஸ் முதலீட்டுடன் தொடங்கினார். ரொம்ப முக்கியமான கேள்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் கேட்டிருக்காங்க. எவ்வளோ லட்சம் முதலீட்டுலனா பத்து லட்சம் முதலீடு. வ உ சிதம்பரனார் சுதேசி நீராவி கப்பல் கழகத்தை பத்து லட்சம் முதலீட்டுடன் தொடங்கினார். ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி, டுவெல்த்து புத்தகத்தில் இருக்குது. அந்த பத்துல அந்த பத்து லட்சம் முதலீட்டை நாற்பதாயிரம் பங்குகளாக பிரித்து ஒரு பங்கு இருபத்தஞ்சுக்கு வீதம் கொடுத்துருக்காரு. நல்லா கவனிச்சுக்கோங்க, நாற்பதாயிரம் பங்குகளாக பிரித்து ஒரு பங்கு இருபத்தஞ்சு ரூபான்னு கொடுத்துருக்காங்க. அதில் அந்த பங்கை வாங்கினது யார் யாருன்னா இந்தியர்கள், இலங்கையைச் சேர்ந்தவர்கள், ஆசிய நாடுகளைச் சேர்ந்தவருக்கு மட்டும் விற்பனை செய்யப்பட்டது. அப்போ ஆசிய ஆசிய நாடுகளை சேர்ந்த இந்தியா, இலங்கை போன்ற நாடுகளில் இருக்க முக்கியமானவங்களுக்கு இதை கொடுத்துருக்காரு. எத்தனை பங்குன்னு கேட்டாங்கன்னா நாற்பதாயிரம் பங்காக பிரிக்கப்பட்டு ஒரு பங்கு இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. அதனால தான் நமக்கு அந்த பத்து லட்சம் முதலீட்டு தொகை கிடச்சிருக்கு. அந்த அந்த முக்கியமான ஷேர்ஸ் வச்சுருந்தவங்க பின்னாடி கொஷின்ஸ் வரும். வ உ சிதம்பரனார் சுதேசி நீராவி கப்பல் கழகத்தை பத்து லட்சம் முதலீட்டுடன் தொடங்கினார். கலீலியோ, லாவான் ரெண்டு கப்பல் எங்கேருந்து எங்கே? தூத்துக்குடி டு கொழும்பு. சுதேசி கப்பல் நிறுவனத்தின் வெற்றி குறித்து யார் கேசரி, மராட்டா பத்திரிகைகளில் எழுதினார்? பாலகங்காதர திலகர். சுதேசி கப்பல் நிறுவனத்தின் வெற்றி குறித்து யார் தன்னுடைய பத்திரிகையில் கேசரி, மராட்டி போன்ற பத்திரிகைகளில் எழுதினார் அப்படின்னா பாலகங்காதர திலகர். அப்போ கேசரி, மராட்டா பத்திரிகைகள் யாரோடதுனா பாலகங்காதர திலகர். யார் சுதேசி முயற்சிகளை பாராட்டி கம்பெனியின் பங்கு விற்பனை ஆதரவிற்கு உதவினார்? அரவிந்த் கோஷ். அதாவது நான் சொன்னேன் பாருங்க, அந்த நாற்பது நாற்பதாயிரம் பங்கு விற்பனை செய்கிறதுக்கு உதவியவர் யார் அப்படின்னா அரவிந்த கோஷ். யார் சுதேசி முயற்சிகளை பாராட்டி கம்பெனியின் பங்கு விற்பனை ஆதரவுக்கு உதவினார் அப்படின்னா அரவிந்த் கோஷ்.
சுதேசி கம்பெனியின் பெரிய பங்குதாரர்களில் இருவர் யார்? பாண்டித்துரையார், ஹாஜி பக்கீர் முகமது. ஹாஜி ஃபகீர் முகமதும் பாண்டித்துரையார் தான் சுதேசி கம்பெனியோட மிகப்பெரும் பங்குதாரர்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. கூற்று வ உ சிதம்பரனார் சுதேசி கப்பல் நிறுவனத்தை தொடங்கினார். கூற்று வ உ சிதம்பரனார் சுதேசி கப்பல் நிறுவனத்தை தொடங்கினார். காரணம், இந்திய கடற்கரைகளில் ஆங்கிலேயரின் முன்னுரிமையை அவர் எதிர்த்தார். கண்டிப்பாக அதான், இந்திய கடற்கரைகளில் ஆங்கிலேயரின் முன்னுரிமையை அவர் எதிர்த்தார். அப்போ கூற்றும் சரி, காரணமும் சரி. கூற்று காரணத்தை என்ன செய்யுது? சரியாக விளக்குது. இதான் அடுத்த பாயிண்ட்டு. ஆப்ஷன் ஏல இருக்கும். கூற்று மற்றும் காரணம் சரி, காரணம் கூற்றை சரியாக விளக்குகிறது.